தென்னிந்திய பத்திரிகையாளர்கள் யூனியன் நடத்திய குழந்தைகள் நூறு எனும் கல்வி திருவிழா சென்னை சேத்துப்பட்டில் உள்ள பசுமை பூங்காவில் கோலாகலமாக நடைபெற்றது. தென்னிந்திய பத்திரிகையாளர்கள் யூனியனின் மாநில தலைவர் ஆர் சந்திரிகா தலைமையில் நடைபெற்ற குழந்தைகள் நூறு எனும் கல்வி திருவிழாவில் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்ட கன்னியாகுமரி நாடாளுமன்ற உறுப்பினர் vijay vasanth மற்றும் ஐடிஏஎஸ் டி ஜெயசீலன் பத்திரிகையாளர்களின் குழந்தைகளுக்கு கல்வி ஊக்கத்தொகையை வழங்கி விழாவை சிறப்பித்தனர். இந்நிகழ்ச்சியில் பேசிய vijay vasanth எம்பி, பத்திரிகையாளர்களின் வேலை என்பது சாதாரண விஷயமே அல்ல. உடனுக்குடன் செய்திகளை தருவது மிகப்பெரிய சவாலாக இருந்தாலும் செய்தியாளர்கள் இந்த பணியை மிக சிறப்பாகவும் அர்ப்பணிப்புடனும் செய்து வருவதாகவும் ஊடகத்தில் இருக்கக்கூடிய எல்லோருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள் என்றும் தெரிவித்தார்.
தென்னிந்திய பத்திரிகையாளர்கள் யூனியன் நடத்தும் இந்த குழந்தைகள் நூறு நிகழ்ச்சியில் வந்து இந்த கல்வி திருவிழாவை வந்து கலந்து கொள்வதில் வந்து ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. இது முதல் முறையாக நான் கலந்து கொள்கிறேன். ஏன்னா வெங்கட் வந்து சொல்லும்போது இந்த மாதிரி வந்து அந்த யூனியனில் இருக்கிற குழந்தைகளுக்காக நலத்திட்டங்கள் பண்ணுகிறார்கள் என்று சொல்லும்போது கண்டிப்பாக நம்மளுடைய பங்களிப்பும் இருக்கும் அப்படி என்று சொல்லி இந்த பங்களிப்பை வந்தோம். இதுபோல் மட்டுமல்ல, எங்களுடைய மாநில தலைவர் செல்வது அவர்களும் வந்து அவருடைய பங்களிப்பை கொடுத்திருக்காரு. அவரால் வர முடியவில்லை. நாங்கள் எல்லாம் ஒன்றா கன்னியாகுமரியில் இருந்தோம். ஒரு முக்கியமான மீட்டிங், தலைவர் நான் போகிறேன்னு சொல்லிட்டு நான் கிளம்பி இங்கே வந்துட்டு அவங்க முடித்து நாளை தான் வருகிறார்கள். ஸோ இங்கே சிறப்பாக தலைமை தாங்கி நடத்தி கொண்டிருக்கும் இந்த யூனியன் சேர்ந்த அனைத்து நல்ல உள்ளவங்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். ஒரு ஏவியில் காமிச்சாங்க, ஒரு ரிப்போர்ட்டருடைய வேலை வந்து ஒரு சாதாரணமான விஷயம் அல்ல. அதாவது வந்து அவங்க நியூஸ் சேகரிக்க மட்டும் அவங்க உடலையும் சரி மனதையும் சரி எல்லாத்தையும் வந்து வலிமையாக வைத்துக்கொள்ள வேண்டிய ஒரு க தருணத்தில். முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா வந்து நியூஸோட எவாலுவேஷனே மாறி போச்சு. முன்னாடி வந்து ஒரு நியூஸை எடுத்து ஆஃபீஸ் வந்து கொடுக்கறது போக இப்போ டிஜிட்டலில் எல்லாருமே ரிப்போர்ட்டர்ஸ் ஆகிட்டாங்க. இந்த ஒரு டிஜிட்டல் வேர்ல்டில் வந்து எல்லாருக்குமே வந்து எல்லா ஆக்சஸும் இருக்கும்போது உடனுக்குடி நியூஸ் கொடுக்கறது தான் ஒரு பெரிய சேலஞ்சாக இருக்கும். அதை வந்து இந்த இருக்கிற ரீசன்ட் மீடியாஸ் வந்து அதை நல்லா பண்ணிட்டு வராங்க. அது மட்டுமல்ல, ஊடகத்துறையில் இருக்கும் எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை சொல்லுவேன். ஏன்னா நல்ல ஒரு நிகழ்வுகளையும் சரி செய்திகளையும் வந்து மக்களிடம் எடுத்து சொல்லும் நீங்கள் உங்களுடைய கடமையை சிறப்பாக செய்கிறீர்கள். அது மட்டுமல்ல, நடுநிலை செய்திகளை கொண்டு வருவதற்காக எல்லாரும் நிறைய முயற்சிகள் எடுக்க வேண்டும் என்று சொல்கிறோம். ஏன்னா தமிழகத்தில் வந்து ஊடகத்தினுடைய பவர் வந்து இன்னும் மற்ற மாநிலங்களை பார்க்கும்போது வலிமையாக உள்ளது. அதை இன்னும் மேலும் மேலும் வலிமைப்படுத்துவதற்கு இந்த யூனியன் வந்து உங்களுக்கு வீட்டு சைட்லையும் சரி, அதாவது ஃப்ரண்ட் எண்டில் அவங்க ஒர்க் பண்ணாலும் சரி, ஒரு குடும்பத்துக்கு ஒரு சப்போர்ட்டாக நீங்கள் பண்ணுவது வந்து ஒரு பெரிய ஒரு தருணம். அதற்கு நீங்கள் எல்லாருமே ஒரு பெரிய ஒரு கைத்தட்டை கொடுக்க வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு, இன்று நூறு, இன்று இருநூறு ஆச்சு, அதுக்கப்புறம் மேலும் மேலும் முந்நூறு நானூறாக ஆக வேண்டும் என்று வாழ்த்தை சொல்லி கண்டிப்பாக தொடர்ந்து என்னுடைய பங்களிப்பு இந்த யூனியனுக்கு இருக்கும் என்ற உத்தரவாதத்தையும் நான் இந்த இடத்தில் சொல்லிக்கொள்கிறேன். வந்த எல்லாருக்கும் என்னுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட சூப்பர் சிங்கர் புகழ் அர்ஷினி நேத்ரா சிறப்பாக பாடல்களை பாடி அசத்தினார். குழந்தைகள் நூறு விழாவில் பங்கேற்ற பார்க்கிங் பட இயக்குனர் ராம்குமார் பாலகிருஷ்ணன் பார்க்கிங் படம் உருவான விதம் குறித்து பகிர்ந்து கொண்டார்.
இந்த பார்க்கிங் படம் வந்து இந்த பத்திரிகைக்காரங்க தான் வந்து இந்த படத்தை வந்து ரொம்ப தூரம் ஆடியன்ஸ் கிட்ட கொண்டு போய் சேர்த்தது. ஏன்னா அந்த படம் ரிலீஸ் ஆகும்போது ஃப்ளட்டு சென்னையில். ஸோ அந்த டைமில் வந்து ஒவ்வொரு ப்ரெஸ்ஸுமே வந்து ரொம்ப சப்போர்ட் பண்ணி இந்த படத்தை வந்து எல்லாரும் தேட்டருக்கு போய் பாருங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க. ஸோ அதுக்கு எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. இந்த விஷயம் இது இவ்வளோ தூரம் போய் சண்டை போடுறாங்கன்னா அது அவங்களோட ஈகோ. ஓகே, அப்போ இதை வச்சு நம்ம ஒரு படம் பண்ணால் இது ஜென்ரலாக எல்லாருக்குமே கனெக்ட் ஆகுன்ற அந்த ஒரு அங்கே கிடைச்ச ஒரு ஸ்பார்க் தான்.